ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். Hello friends, welcome back to my channel. பழனிக்கு பக்கத்தில் கணக்கம்பட்டி அப்படின்ற ஒரு ஊரில் அழுக்கு மூட்டை சுவாமியார் வந்து இருக்கார். அவரை வந்து நாங்கள் தரிசிக்கலாம்னு போகும்போது அவர் பாம்பு ரூபத்தில் வந்து எங்களுக்கு காட்சி கொடுத்தாரு. அந்த வீடியோ தான் நான் இதில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை வந்து நான் இதில் ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாக கணக்கம்பட்டி சாமிகளோட ஜீவ சமாதி தான் நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவில் அவர் உயிருடன் இருக்கும் பொழுது அவர் பேசிய வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய சித்து விளையாட்டுக்கள் மற்றும் மக்களுக்கு நடந்த ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கு காரணம் நம்ம சத்குரு சுவாமிகள் அவர்தான். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அவருடைய அருளும் ஆசையும் உங்களுக்கும் கிடைக்கும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அவர் உயிருடன் இருக்கும்போது பேசிய வீடியோவை நம்ம முதல்ல பார்த்துடலாம்.
அட போட வேணாம், பேசாம இரு. போகிறேன்னு ஆடுவீங்க. ஒரு உயிருக்கு ஒரு உயிருக்கு எட்டு பல்லு உங்கள் பல்லு விழுந்துதா? என்னடா
எப்படி அந்த கல்லை எடுத்து வச்சிடலாமா?
ஓய் பேசாமல் உட்காந்து
பெரிய பெரிய கல்லாக எடுத்துகிட்டு வரதா?
நீ யாருக்காக போன, யாரை பார்த்து வார, எந்த கடையிலேருந்து வார, சும்மா கையை ஓ பேசாமல் உட்காந்து போ.
இதில் எடுக்கலாமா? காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துக்கு என்னோட வந்திய, காஞ்சிபுரத்தில் கால்நடைன்னு கண்டையா போப்பாயே, ஊரை கெடுக்கப்பா. பேசாமல் உட்காரு. போல வாங்கிட்டு வரப்போ பேசாம உட்கார். பேசாம உட்காருன்னா.
இவருடைய ஜீவசமாதிக்கு வர்றவங்க நிறையா பேர் இவர் உயிருடன் இருக்கும் பொழுது இவரை வந்து சந்திக்காமல் விட்டுட்டோமே, இவர் பேசும்போது எப்படி இருப்பாருன்றது தெரியலையே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு தான் அர்த்தம். இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். இவருடைய பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழனிச்சாமி. ஆனால் வந்து இவரை வந்து சாமி ரூபத்தில் எல்லாரும் பார்க்குறனால இவருக்கு aluku mootai swamigal, mootai swamigal, Kanakkanpatti swamigal, Kanakkanpatti மூட்டை சுவாமிகள்னு பல பேர் இருக்குது. இவர் வாழ்ந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கணக்கன்பட்டி மெயின் ரோட்லேயே இருக்குது. இவர் வந்து அடிக்கடி மளிகை கடைகள் ப்ளஸ் வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற கோயில்கள் இந்த மாதிரி எங்கேயாவது உட்காந்துருப்பார். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இவரை தரிசனம் பண்ணுவாங்க. ஆனால் இவருடைய பாஷை வந்து பரிபாஷையாக இருக்கிறனால மக்களுக்கு இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்ற விஷயமே வந்து தெரியாது. ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நல்லது செய்யணுண்டா சாமி, நான் இருக்கேன்டா சாமி அப்படின்ற மாதிரி தெளிவாக பேசுவார். ஒரு சில நேரங்களில் அவர் பரிபாஷையில் பேசுகிறது வந்து மக்களுக்கு என்ன சொல்ல வராரு அப்படின்ற விஷயம் கிளியராக தெரியாது. ஆனாலும் ஒரு சிலர் வந்து இவரோட ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு இவரை வழிபாடு செய்ய ஆரம்பித்தாங்க. இவரோட பவரை தெரிஞ்சுக்கிட்டு கணக்கம்பட்டியில் மோகன் தோட்டம் அப்படின்ற ஒரு இடத்துல இவர் வந்து தங்கிக்கிறதுக்கு இருப்பிடம், உணவு, உடை எல்லாமே கொடுக்க ஆரம்பித்தாங்க.
அங்கே தான் வந்து இவர் இருந்தார். இப்போவும் அந்த பிளேஸ் அப்படியே தான் இருக்குது. அவர் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி எல்லாத்துக்கும் நன்மை செஞ்சுட்டு இருந்தார். எதனால் இவருக்கு அழுக்கு மூட்டை சுவாமிகள்னு பேர் வந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால எல்லாரும் வந்து இவரை அடித்து இடுமல் மலை அடிவாரத்தில் வந்து போய் போட்டுடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இங்கே யாருக்கோ அடிபட்டிருக்குன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணி கவர்மெண்ட்லேருந்து வந்து இவரை தூக்கிட்டு போய் ஜிஹெச்சில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அங்கே அவரோட சுயநலம் வந்து அவர் இறந்துடுறாரு. ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அழுக்கு துணிகள் எல்லாம் வந்து அவர் சேகரிக்கிறதா சொல்லப்படுது. சேகரித்து அந்த ஒரு பெரிய மூட்டையில் அவர் வச்சுருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் வந்து உண்மையிலேயே அந்த மூட்டையில் என்ன இருக்குது அப்படின்றது அவருக்கும் அந்த பழனி ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து அவர் நிறைய ஆசீர்வாதங்கள் கொடுக்க ஆரம்பித்தார். நிறையா பேர்த்துக்கு அவர் கொடுக்குற அருள்வாக்கு வந்து அப்படியே பலிக்க ஆரம்பிச்சது. ஸோ வந்து மக்கள் வந்து அவரை நிறைய தேடி வர ஆரம்பித்தாங்க. இவர் சொல்கிற அருள்வாக்கு அப்படியே பலிக்கிறனால இவருக்காக வந்து ஆம்னி காரையே வந்து ஒருத்தர் நன்கொடையாக கொடுத்துருக்காருன்னா பார்த்துக்கோங்க. அந்த காரில் வந்து அவர் பழனிக்கு போவார். பெட்ரோல் அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்ரோல் பம்பில் வெளியே இறங்கி அங்கிட்டு இங்கிட்டுலாம் போவார். மக்கள் வந்து அவங்கள வந்து நிறையா தரிசிப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உட்கார்ந்துருக்கக்கூடிய பாறை, அப்போ அந்த பாறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மரம், அது எல்லாமே வந்து இன்னுமே இருக்குது. இதை தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவில் அதையும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோவை பார்த்துட்ருங்க. இவருக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து என்னென்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். இவருக்கு வந்து பிடிச்சது வந்து சாப்பிட்றதுக்கு காரா பூந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காரா பூந்தி ரொம்ப பிடிக்கும். புரோட்டா வந்து விரும்பி சாப்பிடுவார். அப்புறம் புகையிலைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது நறுக்கு புகலை, வெத்தலை பாக்குக்கு போடுற புகலை இருக்கு இல்லையா, துண்டு புகலை, நறுக்கு புகலை, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து மளிகை கடைகளில் வந்து கிடைக்கும். இது வந்து அவர் யூஸ் பண்ணுவார். கூல்ட்ரிங்க்ஸும் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச பானமாக இருந்திருக்கு. அதனால் வந்து இப்போ அவரை தரிசிக்க வர எல்லா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா புகையிலை, அப்புறம் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. அதையும் வந்து நீங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய வீடியோவில் வந்து பார்க்கலாம். திரை பிரபலங்களான நடிகர் சூர்யா, கார்த்திக் மற்றும் மினிஸ்டர்கள் எல்லாரும் நிறைய பேர் வந்து இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து அவங்களோட குறைகளை சொல்லி சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இவரை பார்க்க வர எல்லாத்தையுமே இவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய மரத்தை வந்து சுத்த சொல்லுவார். அங்கே இருக்கக்கூடிய பாறைகளை வந்து பெரட்டி இங்கிட்டு போடு, அங்கிட்டிருந்து இங்கிட்டு தூக்கி போடுன்ற மாதிரி சொல்லுவார். சின்ன சின்ன வேலைகளை வந்து கொடுப்பாரு. பனைமரம் இருந்தால் பனைமரத்தை தூக்கி ஓரமாக வை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த மாதிரி வர்றவங்களுக்கு அவர் சொல்கிற வேலைகளை வந்து செய்ய சொல்லுவார். அப்படி மரத்தை சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சிலரை பார்த்து போதும் நீ உட்காரு, போதும் நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அவர் சொன்ன உடனே அதை சரின்னு கேட்டுட்டு மக்களும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அங்கே ஒரு நாய் ஒன்று வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து யாரையுமே இது வரைக்கும் கடிச்சதில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரை தரிசனம் செய்யலான்னு போகிற யாரையுமே அதை டிஸ்டர்ப் பண்ணதில்லை. மாறாக அது வந்து அவங்க மேலே அன்பாக வந்து காலை தூக்கி போட்டு தொத்தும், அப்புறம் அன்பாக அதனுடைய நாக்கால் வந்து மற்றவங்களை வந்து நக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இவர் நிகழ்த்திய அதிசயங்கள் வந்து ஏராளமானது இருக்குங்க. அதில் ஒரு ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஒரு தம்பதி வந்து பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்திருக்காங்க. அவங்க ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸும் போயிட்டாங்க, ஏகப்பட்ட மெடிசின் சாப்பிட்டாங்க, நிறைய கோயிலுக்கும் போயிருக்காங்களாம். அவங்க எங்கேயும் சாமியை தரிசனம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைன்றதும், அவங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது எந்த கல்லும் கிட்னியில் இல்லை அப்படின்ற மாதிரியும் டாக்டர் சொன்னதாக அவங்க சொன்னாங்க. இந்த மாதிரி சாமியோட மகிமையை பற்றி பேசணும்னா நிறைய பேசிகிட்டே போகலாம். சரி, இப்போ இவரை சந்திக்கிறதுக்கு இவருடைய ஜீவசமாதிக்கு போகணும். அந்த ஜீவசமாதிக்கு எப்படி போகணும் அப்படின்றத வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது அந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் சாலையில் வந்து ஆயக்குடியை தாண்டின உடனே கணக்கம்பட்டி அப்படின்ற ஒரு ஊர் வரும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஜீவசமாதிக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் வந்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். அந்த ரோட்டில் நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசியாக இந்த ஒரு போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த வழியாக நம்ம போனோம்னா அவருடைய ஜீவசமாதிக்கு நம்ம போய் பார்க்கலாம். பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இங்கே வர்றதுக்கு பஸ்ஸுமே இருக்குது. இல்லை நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா கணக்கம்பட்டின்ற ஊரில் நீங்கள் இறங்குனதுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்டோஸ் வந்து நிறையா அவைலபிள் இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து டைரெக்டாக சுவாமிகளை வந்து தரிசிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்லேயோ பைக்லேயோ வந்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் பார்க்கிங் ஏரியா இருக்குது. நீங்கள் வந்து இங்கே பார்க் பண்ணிவிட்டு உங்களோட உடைமைகளை பத்திரமா வச்சுக்கிட்டு நீங்கள் சாமியை போய் பார்த்துட்டு வர்றதுக்கான வாய்ப்பு மிக சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா, மக்கள் யார் வந்தாலும் சாமி வந்து இந்த மரத்தை சுத்த சொல்லுவாருன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அந்த மரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்லாம் பார்த்திங்கன்னா மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வந்து நேரில் வந்து கண் கலங்கி சாமிகிட்ட வேண்டிட்டு போகிறது உண்டு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கந்தசாமி படத்தில் வந்த மாதிரி எல்லாரும் தன்னுடைய வேண்டுதலை வந்து ஒரு பேப்பரில் எழுதி மரத்தில் கட்டி விட்டால் அவங்க நினச்சது அப்படியே நடக்குதுன்னு நம்புகிறாங்க. நீங்களும் இவரை தரிசிக்க வரும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனையை வந்து ஒரு பேப்பரில் எழுதி முழு மனதாக இவரை நம்பி இந்த மரத்தில் கட்டி விட்டுட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் வந்து நடக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வாழ்ந்த வீடு. அதையும் வந்து இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த மரத்தை சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கலரில் இலைகள் தெரியுதோ இல்லையோ, வெள்ளை கலரில் பேப்பர்கள் வந்து நிறையா தெரியுது. இது எல்லாமே வந்து மக்களுடைய ஒரு விண்ணப்பம்னே வச்சுக்கலாம். அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து அவங்க பேப்பரில் எழுதி இந்த மரத்தில் வந்து கட்டி விட்டுட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பேப்பரில் கட்டி விட்டுட்டு போனதும் அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுதுன்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஐயாவுக்கு பிடிச்ச கூல்ட்ரிங்க்ஸ் வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதாவது அவருக்கு வந்து ஏதோ ஒரு கூல்ட்ரிங்க் பிடிக்கும். மக்கள் வந்து அவங்களுக்கு எது வாங்கணும்னு தோணுதோ அதை வாங்கிட்டு வந்து இங்கே சாமிக்கு வந்து படைச்சிருவாங்க. இப்போ நம்மளும் வந்து இந்த மரத்தை சுற்றி வரலாம்.
இந்த வீட்டில் தான் வந்து நம்ம கணக்கன்பட்டி சுவாமிகள் வந்து வாழ்ந்தார். அவருடைய வீடு தான் இது. நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா பராமரிப்பு பண்ணி நல்லா வச்சுருக்காங்க.
யாருமே அடிக்காது.
இது வந்து பார்த்திங்கன்னா அணையா விளக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. அதாவது எண்ணெய் கொண்டு வர்றவங்க வந்து ஃபுல்லாக வந்து இதில் ரீஃபில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து அணையாத அளவுக்கு இதை வந்து பார்த்துப்பாங்க. இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயா யூஸ் பண்ண கட்டில், அவர் உட்கார்ந்துருந்த சேரு, அவர் யூஸ் பண்ண செப்பல், இது எல்லாமே வந்து அங்கே உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க. வீடியோ எடுக்க வந்து அலோவ் பண்ணாதனால இதை வந்து என்னால் வீடியோவில் ஷூட் பண்ண முடியலை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டை ஒட்டியே இருக்கிற ஒரு ஆழமான கிணறு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஐயா யூஸ் பண்ண ஒரு பாறை, அதாவது அவர் அமர்ந்திருந்த பாறையும் அதற்கு பின்னால் இருந்த மரமும் வந்து நான் பின்னாடி வீடியோவில் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் வந்து இது. வாங்க பார்க்கலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக கட்டப்பட்ட பாத்ரூம் அண்டு டாய்லெட். டாய்லெட் வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்த பாம்பை வந்து தரிசித்த தருணங்கள். இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு நீங்களே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஆனால் அந்த பாம்பு வந்து யாரையுமே வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. அதுவாக வந்துச்சு, எங்களுக்கு வந்து தரிசனம் கொடுத்துட்டு கிளம்புன மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்தது. அதாவது ஐயா வந்து எங்களுக்கு பாம்பு ரூபத்தில் வந்து தரிசனம் கொடுத்த மாதிரி நாங்கள் வந்து அதை நம்புகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போது கணக்கன்பட்டி சுவாமிகளை வந்து தரிசிக்கிறதுக்கு அவருடைய சமாதிக்கு வந்து வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கூட்டம் வந்து க்யூவில் நிற்கிறாங்க. சரி, நம்மளும் வந்து உள்ளே போயிட்டு கூட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
கூட்டம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. சரி, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம இன்றைக்கி வந்து சாமியை வந்து தரிசனம் செய்யாமல் போகக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் தான் நான் இருக்கேன். ஆனால் வந்து என்ன அப்படின்னா, அந்த கூட்டத்தில் வந்து நம்ம போய் சுற்றி வரணும். நிறையா கட்டைகள் வந்து வரிசையாக வந்து க்யூ மாதிரி கட்டி விட்ருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு வரிசை வந்து நம்ம கிராஸ் பண்ணி வரணும். அது இன்னும் கொஞ்ச நேரத்தை உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வெளியே இருந்து ஐயாவோட சமாதியை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நான் சொன்ன அந்த இருபத்தி ஒரு லைன் க்யூவுக்கு வந்து நம்ம வந்தாச்சு. இந்த இருபத்தி ஒரு லைனையும் வந்து நம்ம கிராஸ் பண்ணியிருந்தால் தான் அந்த ஜீவ சமாதிக்குள்ளே போய் ஐயாவோட நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்கலாம். அந்த இருபத்தி ஒரு க்யூவையும் கடந்து இப்போ நம்ம ஐயாவோட ஜீவ சமாதிக்குள்ளே வந்துட்டோம். சரி, இப்போ வந்து நம்ம சாமியை வந்து பார்க்கலாம் வாங்க. அவருடைய ஜீவ சமாதியை வந்து பார்க்கலாம்.
நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கணக்கன்பட்டி ஸ்ரீ Sarguru Palaniswamy சுவாமிகள் அவருடைய ஜீவசமாதி. ரொம்ப தூரத்திலிருந்து நேரில் வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தரிசனம் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம கணக்கன்பட்டி சுவாமிகளை மனசார நினச்சிட்டு மனதார நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்கனாலே அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சுவாமிகளை தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெளியே கிளம்பலாம். வெளியே அன்னதான கூடத்தில் வந்து அன்னதானம் எப்போவும் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு வந்து நன்கொடை கொடுக்குற மாதிரி இருந்தால் வெளியவே வந்து நன்கொடைக்கு ஒருத்தவங்க வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து நீங்கள் உங்களோட நன்கொடையை செலுத்திக்கலாம். ஏற்கனவே வந்து இங்கே நிறைய பேர் வந்து அரிசி வந்து மூட்டை மூட்டையாக, அதாவது இருபத்தஞ்சி கிலோ சிப்பமாகவே நிறைய வந்து இறக்கி நன்கொடை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களால் முடிந்ததை வந்து நீங்கள் நன்கொடையாக கொடுக்கலாம். அவ்வாறு கொடுக்கும் பட்சத்தில் ஐயாவோட அருள் உங்களுக்கு எப்பவுமே கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே வந்து சின்ன சின்ன கடைகள் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையான திங்ஸை வந்து நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நிறைய பேர் வந்து வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை வந்து எனக்கு தெரிவிங்க. வேறு ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பிரபாகர். Thanks for வாட்சிங்.